السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا அப்துஹு வரசூலுஹு. அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, எல்லாம் அல்ல அல்லாஹுவின் கிருபையினால் அவனுக்கு செய்யக்கூடிய மிக முக்கிய கடமைகளில் ஒன்றாகிய ஃபஜ்ரு தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அவனுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல எண்ணத்திலே இந்த சபையிலே நாம் எல்லாம் ஒன்று குழுமியிருக்கின்றோம். இந்த வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி தந்த வல்ல ரஹ்மான் அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் என்று அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக இந்த உரையை துவங்குகிறேன். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, மறுமை நாளில் சில மனிதர்களை அல்லாஹ் ஏறெடுத்து பார்க்க மாட்டான், அவர்களிடம் பேசவும் மாட்டான், இன்னும் மாறாக அவர்களுக்கு துன்புறுத்தும் வேதனை உண்டு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்ன செய்தியை நேற்றைய தினம் நாம் பார்த்தோம். அதில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்ன செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பொருளை அதிக விலை கொடுத்து விற்பதற்காக, அதிக விலைக்கு விற்பதற்காக தான் வாங்கிய, அதாவது வாடிக்கையாளர்களுக்கு கொடுக்கும் விலையை விட அதிக விலை கொடுத்து வாங்கியதாக பொய் சத்தியம் செய்தவர். நீங்க கேட்கக்கூடிய இந்த விலைக்கு மேலாக நான் என்ன செஞ்சிருக்கிறேன், இந்த பொருளை நான் வந்து விலை கொடுத்து வாங்கியிருக்கிறேன் சத்தியம் செய்யறாங்களா இல்லையா? இவர்களுக்கு அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், பேச மாட்டான், பார்க்க மாட்டான், அவர்களை தூய்மைப்படுத்தவும் மாட்டான் என்று நபிகளார் சொன்ன செய்தியை நேற்றைய தினம் பார்த்தோம். அந்த வரிசையில இன்றைக்கு நாம பார்க்க இருக்கக்கூடிய செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, திருமறை குரான்லேயே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுறான். திருமறை குரான்லேயே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாளை மறுமை நாள்ல இது மாதிரியான ஒரு மனிதனிடத்துல நான் பேச மாட்டேன், பார்க்க மாட்டேன், அவர்களுக்கு துன்புறுத்தும் வேதனை உண்டு என்று மிக கடுமையான வார்த்தைகளால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குரான்ல சொல்லி காட்டுறான். யார் அவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, அன்புக்குரிய சகோதரர்களே, வேதத்தை நல்ல கற்றுக்கொள்கிறார்கள். திருமறை குரானை நல்ல படித்து நல்ல விளங்கி இதுதான் உண்மை என்று விளங்கி கொண்டவர்கள் அதை அப்படியே மக்களுக்கு சொல்ல வேண்டும். என்ன சொல்லணும்? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இதைத்தான் சொல்றான், இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம், இதுதான் வேதம் என்று மக்களுக்கு சொல்லணும். ஆனா அவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அதை மக்களுக்கு சொல்லாமல், வேதத்தை சரியான மாதிரிக்கு மக்களுக்கு சொல்லாமல் அதை அற்ப விலைக்கு விற்கிறார்கள். மறைச்சிடுறாங்க. சத்தியத்தை மறைச்சிட்டு என்ன செய்யறாங்க? உலகத்துடைய ஆதாயங்களுக்காக அதை மறைச்சி அதிலிருந்து லாபம் பெறக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு மறுமையில கடுமையான வேதனை உண்டு என்று அல்லாஹ் என்ன செய்றான்? திருக்குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். நீங்க பார்க்கலாம், சூரா பக்ராவிலே அல்லாஹ் பேசுகிறான். 174வது வசனம், ரெண்டாவது அத்தியாயம் 174வது வசனம். அல்லாஹ் பேசுகிறான், இன்னல்லதீன யக்துமூன மா அன்ஸலல்லாஹு மினல் கிதாபி வ யஸ்தரூன பிஹி ஸமனன் கலீலா. வேதத்தில் அல்லாஹ் அருளியதை மறைத்துவிட்டு, வேதத்தில் அல்லாஹ் என்ன அருள் இருக்கிறானோ அதை மறைத்துவிட்டு அதற்காக அற்ப விலையை பெறுவோர். அதை என்ன செய்றாங்க? உலகத்து ஆதாயத்துக்காக மறைச்சிடுறாங்க. இப்படி இருக்கக்கூடியவர்கள் என்ன நிலைத்திரமா இருக்கிறாங்க? உலாயிக்க மா யஅகுலூன ஃபீ புத்தூனிஹிம் இல்லன்னார். அவர்கள் தமது வயிறுகளில் நரக நெருப்பை தவிர வேறு எதையுமே சாப்பிடுறது கிடையாது அப்படிங்கிறான். அதாவது வேதத்தை அற்ப விலைக்கு விற்கிறாங்களா இல்லையா? இவர்கள் தமது வயிறுகளில் நரக நெருப்பைத்தான் சாப்பிடுகிறார்கள் சொல்லிட்டு அல்லாஹ் பேசுறான். வலா யுகல்லிமுஹுமுல்லாஹு யௌமல் கியாமா வலா யுஸக்கீஹிம் வலஹும் அதாபுன் அலீம். மறுமை நாளில் அவர்களிடம் அல்லாஹ் பேச மாட்டான், அவர்களை தூய்மைப்படுத்த மாட்டான், மாறாக அவர்களுக்கு துன்புறுத்தும் வேதனையும் உள்ளது என்று இந்த வசனத்தில் சொல்லி காட்டுறான். அன்புக்குரியவர்கள், என்ன எடுத்து காட்டுது? இப்ப என்ன மாசத்துல நம்ம உட்கார இருக்கிறோம்? அரபி மாசம் ரபியுல் அவ்வல். ரபியுல் அவ்வல் என்ன செய்வாங்க பிரதானமா? மொய்தீன் மௌலுதா? இல்ல, மறந்துட்டா உங்களுக்கு. சுபஹான மௌலுது, அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மீது மௌலுது ஓதுவாங்க. இதுல மீலாது நபி இன்னும் கொண்டாடுவாங்க, அப்படிதானே? நபிக்கு பிறந்த நாள் கொண்டாடுகிறார்கள். பிறந்த நாள் கலாச்சாரம் இஸ்லாத்துல இருக்கா? இஸ்லாத்துல இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுது பிறந்த நாள் கொண்டாட சொன்னாங்களா? சஹாபாக்கள் பிறந்த நாள் ரசூலுல்லாஹ்க்கு கொண்டாடினாங்களா? ரசூலுல்லாஹ் பிறந்த தினம் என்று சொல்லி அதை விமர்சையாக அவர்கள் கொண்டாடினார்களா? மார்க்கத்தில் எங்கேயுமே இல்லை. ஆனா இன்னைக்கு என்ன செய்யறாங்க?
ஆலிம்களாக இருக்கக்கூடியவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள் என்று சொல்லி, அவர்கள் பிறந்த தினம் என்று சொல்லி என்ன செய்றாங்க? மீலாது நபி கொண்டாடுறாங்க. ஒரு 10 நாள் என்ன செய்வாங்க? மௌலூது ஓதுவாங்க. அந்த மௌலூதுல என்ன இருக்கும்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பாத, அவர்கள் எதை பிரச்சாரம் செய்ய வந்தார்களோ அதை உடைத்து தரைமட்டமாக்கக்கூடிய அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு என்ன செஞ்சிருவாங்க? அல்லாஹ்வுக்கு பக்கத்துல கொண்டு போய் வச்சிருவாங்க. அதுல ஒரு நிறைய வாசனம் நமக்கு தெரியும். ஏன்னா இந்த மாசத்தை உட்கார்ந்து சொல்ல வேண்டியிருக்கு. அந்தல ஹஃபாருல் ஹதாயா, பாவங்களை எல்லாம் மன்னிக்க கூடியவர் என்ன செய்வாங்க? மௌலூதுல பாடுவாங்க. இப்படி ஏராளமான வரிகள். ரசூலுல்லாவை வந்து அவர்கள் தான் பாவங்களை நீக்கக்கூடியவங்க, அவங்க தான் பாவங்களை மன்னிக்கக்கூடியவங்க, வறுமையை நீக்கக்கூடியவங்க என்று ஏராளமான ஷிர்கு வைக்கக்கூடிய வார்த்தைகள்லாம் இந்த இதுல இருக்கு, மௌலூதுல இருக்கு. இதைத்தான் உட்கார்ந்து யார் ஓதிட்டு இருக்கிறா? ஆலிம்கள், அஜரத்துமார்கள் உட்கார்ந்து ஓதிட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு தெரியாதா? திருமறை குரானை இவர்கள் படித்தார்கள், திருமறை குரானை இவர்கள் விளங்கினார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறை கரைத்து குடித்திருக்கிறார்கள். அப்படி இருந்து என்ன செய்றாங்க? எல்லாத்தையும் மறைச்சிட்டு இந்த மௌலூதெல்லாம் ஓது என்ன காரணம்? காசு தான். நிறைய காசு கொடுப்பாங்க, சும்மாலாம் ஓத மாட்டாங்க, நிறைய பைசா கொடுப்பாங்க, நிறைய காசு வரும். அதை அப்படி வாங்கிட்டு என்ன செய்றாங்க? திருக்குரானை அப்படி மறைச்சிடறாங்களா இல்லையா? இதுதான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அல்லாஹ்வுடைய வேதத்தை நீங்க மறைச்சிட்டு அதை அற்ப விலைக்கு விற்கிறீங்களா இல்லையா? நீங்க என்ன செய்றீங்க? உங்களுடைய வயிறுகளில் நரகத்துடைய நெருப்பத்தான் நீங்க சாப்பிடுறீங்க. அல்லாஹ் இந்த இடத்துல சொல்லி காட்டுறான். இவ்வளவு பெரிய மோசமான ஒரு செயல். அதுக்கடுத்து அல்லாஹ் பேசுறான், அவர்களிடத்துல அல்லாஹ் பேச மாட்டான், அவர்களை பார்க்க மாட்டான், அவர்களுக்கு துன்புறுத்தும் வேதனை உண்டு என்று மிக தெளிவாக சொல்லி காட்டுகிறான். ஆக திருக்குரான்ல அல்லாஹ் என்ன சொல்றானோ அதை அப்படியே மக்களுக்கு என்ன செய்யணும்? கூடுதல் குறைவில்லாமல் மறைக்காமல் தெளிவாக சொல்லிவிட வேண்டும். இப்படி சொல்லலன்னு சொன்னா நாளை மறுமையில மிகப்பெரிய ஒரு கை சேதம் ஏற்படும் என்று இந்த வசனத்தில் எச்சரிக்கிறான். இன்னும் நீங்க பார்க்கலாம், இதே அத்தியாயத்துல சூரா பக்கரால 159 அல்லாஹ் பேசுவான். நல்ல தெளிவாவே சொல்றாங்க, எவ்வளவு அழகா சொல்லி காட்டுறான் அல்லாஹ். இப்படி சொல்லி இருந்தும் ஆலிம்களாக இருக்கக்கூடியவர்கள் அல்லாஹ்வுடைய வேதத்தை மறைக்கிறாங்கன்னு சொன்னா அவருடைய நிலையை நம்ம எப்படி பார்க்கணும்னு தெரியல. அல்லாஹ் பேசுறான் பாருங்க, இன்னல்லதீன யக்துமூன மா அன்சல்னா மினல் பையினாத்தி வல் ஹுதா மின் பஅதி மா பையன்னாஹும் லின்னாசி ஃபில் கிதாப். நாம் அருளிய தெளிவான சான்றுகளையும் நேர் வழியையும் வேதத்தில் மக்களுக்கு நாம் தெளிவாக்கிய பிறகு யார் அதை மறைக்கிறார்களோ, அடிக்கிறான் பாருங்க, நாம் அருளிய தெளிவான சான்றுகளையும் நேர் வழியையும் வேதத்தில் மக்களுக்கு நாம் தெளிவாக்கிய பிறகு யார் அதை மறைக்கிறார்களோ, உலாயிக எல் அனுகுமுல்லாஹு வ எல் அனுகுமுல் லாயினூன், அவர்களை அல்லாஹ் சபித்து விட்டான். எவ்வளவு பெரிய வார்த்தை.
மனுஷ சபிச்சாலே தாங்குவான், மனுஷ சபிச்சாலே பயப்படுவான், இப்படி சாபம் விடுறாண்டு. அல்லாஹ் சபிக்கிறான். ரசூல் அல்லாஹ் குர்ஆன் சொல்றான், அவர்களை அல்லாஹ் சபிக்கிறான். சபிப்பதற்கு உரிமை படைத்தவர்களும் சபிக்கிறார்கள். எல்லாம் சேர்ந்து சபிக்கிறாங்க. யார? வேதத்தை மறைத்தீர்கள் சொன்னால், மார்க்கத்துல இல்லாத பொல்லாத சொன்னீர்கள் சொன்னால், இவ்வளவு பெரிய ஒரு மோசமான நிலைக்கு நீங்கள் ஆளாகுவீர்கள் என்று அல்லாஹ் எச்சரிக்கிறான். இந்த வசனத்தை ஓதி காட்டிட்டு ஒரு சஹாபி ஒரு விஷயத்தை சொல்லி காட்டுறார். இப்ப நான் அவங்ககிட்ட கேட்கிறேன், ஒரு நபித்தோழர் பேர் சொல்லுங்கன்னு சொன்னா நீங்க யாரை சொல்லுவீங்க? முதல்ல ஒரு நபித்தோழர் அபூபக்கர், வேற யார் சொல்லுவீங்க? நிறைய ஹதீஸ் அறிவிச்சவங்க அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. இவங்க வந்து ஏறத்தாழ 5000க்கும் மேற்பட்ட செய்திகளை அறிவிச்சிருக்கிறான். அபூ ஹுரைரா 5000க்கும் மேற்பட்ட செய்திகளை ரசூலுல்லாஹி நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. இவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. அவர் சொல்றாரு, இந்த செய்தி வந்து புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கு 118. இந்த வசனம் மட்டும் இல்லைன்னு சொன்னா, இப்போ ரெண்டாவது அத்தியாயம் 159வது வசனம், இந்த வசனம் மட்டும் இல்லை என்றால், இந்த வசனத்தை சுட்டி காட்டி அபூ ஹுரைரா சொல்கிறார், இந்த வசனம் மட்டும் இல்லாவிட்டால் நான் ஒரு ஹதீஸை கூட கூறியிருக்க மாட்டேன். மாடி மறைச்சிட்டா என்னத்துக்கு ஆகுறது? மார்க்கம் தெரிஞ்சிட்டு நமக்கு மக்களுக்கு சொல்லி ஆகணுமே. அல்லாஹ் சபிக்கிறான், அல்லாஹ் சபிப்பதற்கு தகுதியுடையவரும் சபிக்கிறான் என்று அல்லாஹ் சொல்றான்னு சொன்னா அப்ப நம்ம கரெக்டா இருக்கணும்னா அபூ ஹுரைரா என்ன செய்யறாங்க, சொல்லி காட்டுறாங்க. அன்புக்குரியவர்களே, அப்ப வேதத்தை மறைத்தவர்களுக்கு நாளை மறுமையில மிகப்பெரிய ஒரு வேதனை இருக்கிறது. அவர்களை அல்லாஹ் பார்க்க மாட்டான், பேச மாட்டான், தூய்மைப்படுத்த மாட்டான். கடைசியா ஒரு வசனம் இன்னும் குர்ஆன்ல சொல்லி காட்டான். 3வது அத்தியாயம் 77வது வசனத்துல நல்லா கவனிங்க. 3வது அத்தியாயம் 77, இன்னல்லதீன யஸ்தரூன பி அஹ்தில்லாஹி வ ஐமானிஹிம் சமனன் கலீலா. அல்லாஹ்விடம் செய்த உடன்படிக்கையும் தமது சத்தியங்களையும் அற்பை விலைக்கு யார் விற்கிறார்களோ, அதாவது மார்க்கத்தை வேதத்தை கத்துக்கிட்டாங்க, இதான் அல்லாஹ்வுடைய அந்த வேதத்தை வந்து மக்களுக்கு சொல்லணும். இது முன்னாடி செய்த சமுதாயத்துக்கு அல்லாஹ் உடன்படிக்கை எடுத்தான், அந்த உடன்படிக்கை பத்தி சொல்றான். அல்லாஹ்விடம் செய்த உடன்படிக்கையும் தமது சத்தியங்களையும் யார் அற்ப விலைக்கு விற்கிறார்களோ, உலாயிக லா ஹலாக லஹும் ஃபில் ஆஹிரா, அவர்களுக்கு மறுமையில் எந்த பாக்கியமும் கிடையாது. மறுமையில் என்ன இல்ல, எந்த பாக்கியமும் இருக்காது. வலா யுகல்லிமுஹுமுல்லாஹு வலா யன்துரு இலைஹிம் யௌமல் கியாமா வலா யுஸக்கீஹிம் வலஹும் அதாபுன் அலீம். மறுமை நாளில் அவர்களிடம் அல்லாஹ் பேச மாட்டான், அவர்களை பார்க்க மாட்டான், மேலும் அவர்களை தூய்மைப்படுத்தவும் மாட்டான், அவர்களுக்கு துன்புறுத்தும் வேதனை உண்டு என்று இந்த வசனங்கள்ல என்ன செய்றான் அல்லாஹ் மிக கடுமையாக எச்சரிக்கை செய்கிறான். அன்புக்குரியவர்களே, நாளை மறுமையில அல்லாஹ் பேசாத, பார்க்காத, அவர்களை தூய்மைப்படுத்தாத, அவர்களுக்கு வேதனை உண்டு என்று சொல்லக்கூடிய நபர்களில் இரண்டாவது நபர் யாருன்னா, வேதத்தை மறைப்பவர்கள், மார்க்கத்தை உள்ளது உள்ளதுபடி சொல்லாதவர்கள், அதுல கூட்டி குறைச்சி இல்லாத சொல்லவர்கள், இவர்களுக்கு கடுமையான வேதனை இருக்கிறது என்பதை இந்த வசனங்களின் மூலமாக தெரிந்து கொள்கிறோம். ஆக இதை புரிந்து விளங்கி செயல்படக்கூடிய நன்மக்களாக நாம் இருப்போம். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே துவா செய்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.